மகளிர் உரிமை திட்டம். ஸோ மகளிர் உரிமை திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்ற மாதிரி சென்றடையுது. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்? அதோட ஆஹ், சிறப்பு அம்சங்கள்.
அது நீங்கள் மட்டும் அது சாத்தியமாக நினைக்கல, நானுமே அப்படி நினச்சது உண்டு. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த திட்டத்தை வந்து ஆரம்பிக்க ஆரம்பிக்கும் போது ஆரம்பிக்கும் போது இல்லை, செய்யலாமான்னு நினைக்கும் போது ஐயோ செய்ய முடியுமா அப்படிங்கிறதுல வந்து ஆரம்பிச்சது அது.
ஓகே.
ஆனால் அது வந்து கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிறது வந்து முதல்வர் முதல்வர் வந்து ரொம்ப குறிப்பாக இருந்ததுனால நான் வந்து அந்த தேர்தல் அறிக்கையில் ஃபைனலைஸ் பண்ணும்போதே கூட நான் வந்து நான் இது முடியுமான்னு ரொம்ப சந்தேகப்பட்டது. கையெல்லாம் கூசம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அதை இது பண்ணுறதுக்கே ரொம்ப தயக்கமாக இருந்தது. என்னென்னா சொல்லி சொல்லிடலாம், சொன்னால் செய்யணும்ல அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து இல்லை இல்லை அது செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு சரி அப்படின்னு தான் இது பண்ணோம். இப்போ அது வந்து கிட்டத்தட்ட வருஷத்துக்கு பதினாறாயிரம் கோடி நமக்கு தேவைப்படுது. அதுக்கு இந்த மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறது அப்படிங்கிறது பெரிய செலவு பிடிக்கக்கூடிய ஒரு திட்டம். ஆனால் முதல் முறையாக என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பெண்கள் வந்து நம்மளுடைய சமுதாய கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா, பெண்களுடைய உழைப்பு இருக்குல்ல, அந்த உழைப்பு வந்து எப்பொழுதும் என்னவாக இது பண்ணலை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அதை வந்து யாரும் ரெக்கக்னைஸ் பண்ணுறதுங்கிறது இல்லை இல்லையா. அது வந்து ஒரு அன்பெய்டு ஒரு லேபராக ஆண்டாண்டு காலமாக தலைமுறை தலைமுறையாக வந்துக்கிட்டே இருக்குது. முதல் முறையாக என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு டோக்கனாக என்ன அவருடைய உழைப்பை அங்கீகரிக்கிறது அப்படிங்கிறது இருக்குல்ல. அதனால தான் அதுக்கு பேர் வந்து என்ன வச்சுருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மகளிர் உரிமை தொகை, அவங்களுடைய ரைட் அது ரைட்டா, இதுதான் அப்படி வச்சுருக்குறோம். இப்போ அது வந்து இத்தனை கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றே கால் கோடி மகளிருக்கு வந்து அந்த பணம் போய் போய் சேர்ந்து கொண்டு இருக்கிறது. மாதம் மாதம் போகுது. அதில் ஒரு இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, நம்ம வந்து அதில் வச்சிருக்கக்கூடிய க்ரைட்டீரியா, அதாவது யாருக்கு யாரெல்லாம் இதிலேருந்து பயன்பெறலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான இது வச்சுருக்கோம்ல தகுதி, அது அது அதன்படி பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் அது வந்து எப்படின்னா ரொம்ப கீழ்மட்டத்துலேருந்து ஒரு நடுமட்டம் வர வர வரைக்கும் அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் அது போய் சேர்ற மாதிரி அந்த திட்டம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. செலெக்ஷன், ஆட்களை செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது. அதில் பெரிய வருமானம் வரக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய குடும்பங்கள் இருக்குல்ல, அவர்களுக்கும் சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நான் பார்த்தேன் டிவியில் வந்து, ஒரு டாக் ஷோ. அதில் வந்து ஒரு பக்கம் யார் இருந்தா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரி ஒரு பள்ளியில் ஆசிரியராகவோ அல்லது கல்லூரியில் ஆசிரியராக இருக்கக்கூடிய பெண்கள், அல்லது அரசு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ரொம்ப சாதாரணமாக சிறு வியாபாரம் செய்யக்கூடிய அல்லது கூலி தொழில் கூலி தொழிலுக்கு போகக்கூடிய, அந்த கீழ் நடுமட்டத்தில் அது கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய பெண்கள், அவங்க ரெண்டு பேரும் எதிர் எதிர் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. அப்போ அந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடிய நண்பர் கேட்குறாரு, உங்களுக்கெல்லாம் என்னென்ன வருமானம் வருது, யாரெல்லாம் என்னென்ன யாரெல்லாம் எவ்வளோ செலவு பண்ண முடியும் அப்படின்ட்டு. இதெல்லாம் சொல்கிறாங்க, எங்களுக்கு சம்பளம் ஒரு லட்சங்கிறாங்க, எண்பதாயிரங்கிறாங்க, ஐம்பதாயிரங்கிறாங்க, எழுபதாயிரங்கிறாங்க. ஆனால் யார்கிட்டையும் என்ன இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா அந்த பணத்தை செலவு பண்ணக்கூடிய அதிகாரம் அவர்கள்ட்ட இல்லை, எல்லாம் கணவர்கள்ட்ட இருக்குது. ஆனால் இவங்கள்ட்ட கேட்குறாங்க. இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் சம்பாதிக்கிற காசுனா எங்கள்கிட்ட தான் இருக்குது, எங்கள் கையில் தான் இருக்குது, நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம் என்ன செய்யறதுன்னு. இந்த ஆயிரம் ரூபாய் யாருக்கு போகுதுன்னா அவங்கள்ட்ட தான் போகுது. இப்போ நாங்கள் வந்து இந்த மகளிர் உரிமை தொகையினுடைய திட்டத்தினுடைய இதை பற்றி நாங்கள் பேசும்போது இப்போ அது அதை பற்றி அந்த இப்போ ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கோம், யாருக்கெல்லாம் போயிட்டு இருக்கு, என்னத்துக்கெல்லாம் செலவு பண்ணுறாங்கன்னு. அப்போ அதில் களத்தில் போய் கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலான பெண்கள் நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம், நாங்கள் தான் பணத்தை எடுத்து வச்சுருவோம். இப்போ எல்லாமே பேங்க்குக்கு வந்து போகிறதுக்குலாம் முன்னாடி யாரையா நம்பியிருக்கணும்ல, இப்போ அப்படிலாம் இல்லை. பேங்க்குக்கு உண்டான ஆட்கள் வந்து கிராமத்துக்கு வராங்க, அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவ், இவங்கள்ட்ட கார்டு இருக்குது, அங்கே கொடுத்து பணத்தை அவங்க ட்ரா பண்ணிக்கிறாங்க, இல்லாட்டி அதில் சேமி இருக்கட்டும்னு சேமிக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து அது அவ்வளோ பெரிய ஒரு இதை கொடுக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு பணம் எங்களுக்குன்னு ஆயிரம் ரூபாய் இருக்குது அப்படிங்கிறது வந்து அவருடைய தன்னம்பிக்கையை கொடுக்கறது மட்டும் இல்லை, அது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு இதாக நினைக்கிறாங்க. என்னென்னா நம்மளை நம்மளுடைய உழைப்பை அங்கீகரித்து அரசு இந்த மாதிரி நமக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குது அப்படிங்கிறது. ஆயிரம் ரூபாய் பெரிய பணமானு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கலாம். ஆயிரம் ரூபாய் வர்றவங்கள்ட்ட கேட்டாலும் தெரியாது எவ்வளோ பெரிய பணம் அப்படிங்கிறது. பெரிய பணம்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் அது என்ன அது என்ன என்ன ஆக்குது அவங்கள அப்படிங்கிறது இருக்குல்ல அது. அப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பாருங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ வந்து இலவச பேருந்து பயணமாக இருக்கட்டும், இந்த மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், இது மாதிரி பல திட்டங்கள் செ செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம்ல, மக்களை தேடி மருத்துவமாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் சேர்த்து கம்பைன் பண்ணி ஒரு ஒரு இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தான் எவ்வளோ வந்து அந்த சர்வீசஸ் வந்து மக்களுக்கு போய் ஒரு ஒட்டுமொத்தமாக போய் சேருது அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
வெளியீடு உங்கள் செய்தி மக்கள் தொடர்புத்துறை.